அன்பர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, Singanadham யூடியூபின் ரசிக பெருமக்களே, உங்கள் யாவருக்கும் மன்னார்குடி Singanadham Sivaraman வணக்கம். தமிழ்நாட்டில் ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட மாடல் அரசாங்கம் மக்களை திசை திருப்பும் முயற்சியில் இறங்கியுள்ளது. ஹிந்தி திணிப்பு என்ற ஒரு போர்வையில் பெரும் போராட்டத்தை நடத்த மத்திய அரசுக்கு எதிராக மக்களையும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்களையும் திசை திருப்ப இவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்றால் அதுதான் நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் இவர்களது ஆட்சியில், இந்த நான்கு வருட ஆட்சியில் இவர்கள் எதையும் பிடுங்கிவிடவில்லை. இவர்கள் சொன்ன எதையும் பிடுங்கிவிடவில்லை, எதையும் செய்யவில்லை. செய்யும் திராணியும் இவர்களுக்கு இல்லை. செய்ய முடியாத இயலாத காரியம், இயலாத முடியாத தங்களால் செய்ய முடியாத வாக்குறுதிகளை எல்லாம் மக்களுக்கு அளித்துவிட்டு விழிபிதுங்கி நிற்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம். அதாவது இந்தி எதிர்ப்பு என்ற ஒரு போர்வையில் மத்திய அரசாங்கம் இந்தியை திணிப்பதாக சொல்கிறார்கள். மத்திய அரசாங்கம் மும்மொழி கொள் கொள்கையை, மும்மொழி திட்டத்தை தான் அமுல்படுத்த சொல்கிற சொல்கிறார்களே ஒழிய இந்தியை படிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. இந்த மத்திய அரசின் கொள்கைகளை மக்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டியது பாரதிய ஜனதா கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளின் கடமையாக உள்ளது. இவர்கள் இதை செய்ய தவறாமல் செய்ய வேண்டும். அதாவது தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற திராவிட மொழிகளையும் இந்தி என்ற மொழியையும் கற்றுக்கொள்ள வேண்டும் மூன்றாவது மொழியாக என்றுதான் மத்திய அரசாங்கம் சொல்கிறது. இந்த திராவிட மாடல் அரசாங்கம் துணிவிருந்தால், திராணி இருந்தால், தைரியம் இருந்தால் மாணக மாணவ செல்வங்களிடையே, கல்லூரி மாணவர்களிடையே, பள்ளி மாணவர்களிடையே ஒரு வாக்கு நடத்த வேண்டும். திறந்த ஓப்பன் ஓட்டிங். இது வந்து அவர்கள் இந்தியை படிக்க விரும்புகிறார்களா, வேறு ஏதானும் மொழியை தேர்ந்தெடுத்து படிக்க விரும்புகிறார்களா, மும்மொழி திட்டத்தை வரவேற்கிறார்களா, இருமொழி திட்டத்தை ஆதரிக்கிறார்களா என்ற வாக்கெடுப்பு நடத்தும் திராணி உண்டா, துணிவு உண்டா இந்த திராவிட அரசாங்கத்திற்கு, ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு? இவர்களுக்கு அந்த திராணி இல்லை. ஏனென்றால் மக்கள் படித்துவிட்டால், மக்கள் அதிகமாக அதிகமாக படித்துவிட்டால், வேற்று மொழிகளையும் தெரிந்து கொண்டால் இந்த தமிழக அரசாங்கத்திற்கு, திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு கேடு விளையும். இவர்கள் சுயலாபத்திற்காகத்தான் இதை செய்கிறார்களே ஒழிய மும்மொழி எதிர்ப்பு என்பது சுயலாபத்திற்காகத்தான் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாக்கெடுப்பு நடத்துங்கள்.
மாணவர்கள் வாக்களிக்கட்டும், அவர்கள் மும்மொழி திட்டத்தை ஆதரிக்கிறார்களா என்பதை. அதை செய்யும் திராணி இல்லை, துணிவு இல்லை இந்த மு க ஸ்டாலினுக்கு, அந்த உதயநிதிக்கு. உதயநிதி சொல்கிறான், கெட் அவுட் மோடி என்று சொல்வானாம். சொல்லி பாருடா என்று சேலஞ்சு செய்கிறார் அண்ணாமலை. சொல்லித்தான் பார்க்கட்டுமே, நீங்கள் கெட் அவுட் மோடி என்று சொல்லி பாருங்கள், நீங்கள் கெட் அவுட் ஆகிவிடுவீர்கள். அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட மாணவிக்கு பங்கம் ஏற்பட்டது. தினந்தோறும் கற்பழிப்பு சம்பவங்கள் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே நிறைவேறுகின்றன. இதையெல்லாவற்றையும் மறைப்பதற்காகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சியைச் சேர்ந்தவர்களின் அராஜகத்தையும் நில அபகரிப்பையும் கற்பழிப்புகளையும் மறைப்பதற்காக வேண்டிய இந்த ஸ்டாலின் அரசாங்கம் மும்மொழி திட்டம் எதிர்ப்பு என்ற ஒரு நாடகத்தை நாடுகிறது. அதே சமயம் இந்த வெக்கங்கட்ட நாணங்கட்ட திராவிட ஆட்சியில் திராவிட கட்சிகள் திமுக, அண்ணா திமுக இரண்டு கட்சியினரும் நடக்கும் இவர்களால் நடத்தப்படும் பள்ளிகளில் சிபிஎஸ்இ சிலபஸ் தான் உள்ளது. அங்கெல்லாம் இந்தி பாடம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இவ்வாறு இந்தியை இவர்கள் மாணவர்களுக்கு கற்பித்து கொண்டு இந்தி படிப்பதையும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தையும் ஒரு வியாபாரமாக நடத்தும் இவர்கள், இவர்களுக்கு திராணி கிடையாது. முதுகெலும்பு இல்லாத திராவிட மாடல் அரசாங்கம். மு க ஸ்டாலினுக்கு முதுகெலும்பு கிடையாது. உதயநிதி பேசுவதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. அவர் பேசவே கூடாது. அவர் இந்த நாட்டில் அமைச்சராக இருப்பதற்கு தகுதியற்றவர். பிரதமரையே கெட் அவுட் மோடி என்று சொல்லும் துணிவு இவர்களுக்கு வந்ததென்றால் உதயநிதி அமைச்சராவதற்கு எந்தவித தகுதியும் இல்லை. தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்துவிட்டு தமிழ்நாட்டு மக்களை குடிப்பதற்கு தினம் அனுப்பிவிட்டு இங்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ள தொழிலாளர்கள் வடநாட்டிலிருந்து வந்து வேலை செய்கிறார்கள். கட்டுமான பணிகளில், ஓட்டல்களில், இன்ன பிற நிர்வாகங்களில், தொழிற்சாலைகளில் வடமாநிலத்தவர் என்று பணி செய்கிறார்கள் என்று அழ அழா அழா குறையாக அழுகிறார்கள். இவர்கள் வடநாட்டினர் இங்கு வந்து வேலை செய்யாவிட்டால் நீங்கள் தொழிற்சாலைகளை இழுத்து மூட வேண்டிய நிலை ஏற்படும். எடுத்து பாருங்கள் புள்ளி விவரத்தை. புள்ளி விவரம் என்ன சொல்கிறது என்று எடுத்து பாருங்கள். உங்களது மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் தினந்தோறும் டாஸ்மாக்கு சென்று குடிக்கிறார்கள். குடி ஒன்றையே தொழிலாக வைத்துள்ளார்கள். இவர்கள் சோம்பேறிகளாக உள்ளார்கள். திராவிட மாடல் அரசாங்கம், திராவிட கட்சிகள் ஆண்டது போதும், மக்களை முட்டாள்களாக்கியது போதும் என்பதை என்ன திமுக, அண்ணா திமுக இரண்டு கட்சியினரும் தெரிந்து கொள்ள வேண்டும். விஜய் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். அங்கு வந்து தேசியம் தேசியம் என்று சீமான் கொக்கரிக்கிறார். உங்கள் யாவருக்கும் நாணமில்லை, வெட்கமில்லை, சூடு இல்லை, சொரணை இல்லை.
இங்கு தமிழ்நாட்டு மக்கள் குடிப்பதற்கும் இலவசங்களை அனுபவிக்க அனுபவிப்பதற்கும் தான் உள்ளார்களே தவிர இவர்கள் எந்த வேலையும் செய்வதில்லை. இவர்கள் தொழிற்சாலைகளில் அதிக அளவில் இல்லை, ஹோட்டல்களில் இல்லை, ஏறு வேறு பல நிர்வாகங்களிலும் கடை கண்ணிகளிலும் இவர்கள் இல்லை. ஹவுசிங் செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரி அவர் வந்து மாதா மாதம் ஒரு கூட்டம் கூட்டுகிறார். A D G P P W prohibition enforcement wing கூட்டம் கூட்டுகிறார். இந்த கூட்டங்களெல்லாம் பேசப்படுவது என்னவென்றால், டாஸ்மாக் வியாபாரம் அதிகரித்துள்ளதா, டாஸ்மாக் கடைகள் மூலம் வியாபாரத்தை அதிகரித்து இந்த டாஸ்மாக்கு சப்ளை செய்யும் திமுக, அண்ணா திமுக தொழிலதிபர்களை ஊக்குவிப்பதற்காகவும் தான் இந்த ஹோம் செக்ரட்டரி உள்ளாரே தவிர இவர்களுக்கு நாட்டின் மேல் அக்கறை இல்லை, நாட்டு மக்களின் மேல் அக்கறை இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியின் முதல்வராக இருந்து இப்பொழுது தோற்று போயுள்ளார். மணிஷ் சிசோடியா தோற்று போயுள்ளார். அங்கு இவர்கள் தோற்றது போல் தமிழ்நாட்டிலும் அதே தந்திரத்தை கையகப்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் நாள் எந்நாளோ அந்நாள்தான் தமிழர்களுக்கு தமிழ் மொழிக்கு விடுதலை ஆன தினம் என்று நான் சொல்லுவேன். டெல்லி ஃபார்முலாவை இங்கு அங்கே அரங்கேற செய்ய அமித்ஷாவும் பாரதிய ஜனதா கட்சியும் முடிவெடுத்துள்ளதாக நான் அறிகிறேன். முகமூடி அணிந்து கொண்டு திமுக முகமூடி அணிந்து கொண்டு டாஸ்மாக் என்ற முகமூடியை அணிந்து கொண்டு இலவசம் என்ற முகமூடியை அணிந்து கொண்டு மக்களை ஏமாற்றுகிறார்கள். மும்மொழி திட்டம் எதிர்த்து இருமொழி திட்டம் ஆதரவு என்று கூறிக்கொண்டு இவர்களது குடும்பத்தினர் எல்லாம் இந்தியை படிக்கிறார்கள். மூன்று மொழி அல்ல, முப்பது மொழிகளை படிக்கிறார்கள். தமிழர்களை ஏமாற்றாதே ஏமாற்றாதே என்று கூறி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் சேர்ந்தே நான் சொல்கிறேன், உங்களை உங்கள் இருவரையும் தமிழ்நாடு ஆட்சி பீடத்தில் அமர்த்த விட மாட்டார்கள் மக்கள், அமர்த்து விடக்கூடாது என்று கூறிக்கொண்டு என்னுடைய இன்றைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. மன்னார்குடி Singanadham சிவராமன். வணக்கம்.